வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே வந்து கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து கடந்த நாற்பது நாட்களாக வந்து நம்ம எல்லாருமே வந்து இயேசு கிறிஸ்துடைய பாடுகள், அவருடைய மரணத்தை பற்றி ரொம்ப அருமையாக தியானித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து உலகம் ஃபுல்லாக வந்து அந்த கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்களை நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இந்த கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா வந்து எல்லாருக்குமே வந்து அன்பையும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும், குடும்பத்தில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த குடும்ப பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு குடும்பத்தில் வந்து அமைதியும் சமாதானமும் நிலவணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாருக்குமாக வேண்டிக்கிட்டேன், உங்கள் எல்லாருக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். ஸோ நிச்சயம் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஸோ அதுக்கப்புறம் வாங்க, நம்ம எப்போதும் போல் நம்ம வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சிக்கு போயிடலாம். போன எபிசோடில் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் கேட்ட முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, சின்னூல் என்று பெயருடைய இலக்கண நூல் எது? அதாவது சின்னூல் என்ற பெயருடைய இலக்கண நூல் எது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். ஸோ அந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தரலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roj Cuddalore, Edwin the Britto Thanjavur, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Maran Manali, Mylai Pattabi Mylapore, Jothilakshmi Ariyalur, Alphonse Moses Pondicherry. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா நேமிநாதம் அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். எப்படின்னு பார்த்தோம்னா இந்த நேமிநாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கண நூல்களில் ஒன்று. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த நூல். ப பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வந்து இந்த இலக்கணத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. சுருக்கமாக எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குணவீர பண்டிதர் அப்படிங்கிற குணவீர பண்டிதர் அப்படிங்கிறதான் வந்து இந்த நூலை வந்து இயற்றியிருக்கிறாரு. அதாவது பார்த்தோம் அப்படின்னா சமண சமயத்தில் இருபத்தி நான்கு தீர்த்தங்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாவது தீர்த்தங்காரர் வந்து நேமிநாதர் அப்படிங்கிற ஒரு தீர்த்தங்கர் மீது ரொம்ப பக்தி கொண்டிருந்ததுனால அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலுக்கு அவர் நேமிநாதம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த சின்னூல் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கண நூலில் ஒரு மிகச்சிறந்த நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்புகள் கிடைச்சா படித்து பாருங்கள். ஸோ மிக அருமையான இலக்கண நூல் இது. ஸோ நமக்கு தெரிஞ்ச எவ்வளோ இலக்கண நூல் இருக்குது, அதில் இதுவும் வந்து மிக குறிப்பான ஒரு இலக்கண நூல் தான். ஸோ வாய்ப்புகள் கிடைச்சா படித்து பாருங்கள். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம்.
நம்ம போன எபிசோடில் கேட்டிருந்த செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட இடம் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ அந்த கேள்விக்கு யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Edwin the Britto Thanjavur, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Maran Manali, Mylai Pattabi Mylapore, Jothilakshmi Ariyalur, Alphonse Moses Pondicherry. சரியான பதில் என்ன அப்படின்னா வந்து இவங்க எல்லாருமே சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா லாகூர் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போது வந்து காலகட்டத்தில் வந்து இந்த சுதந்திர போராட்டம் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்த காலம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து இவரை சர்தார் பகத்சிங்கை தூக்கிலிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இந்தியாவில் பணியாற்றி கொண்டிருந்த ஜேபி சாண்டர்சன் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேய அதிகாரியை சுட்டு கொன்றதற்காக இவருக்கு வந்து இந்த தூக்கில தண்டனை வந்து கொடுக்குறாங்க. ஏன் இவரை கொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், லாலா லஜபதி ராய் அப்படிங்கிற ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இருந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எழுத்தாளரும் அரசியல் செல்வாக்கு இருந்தவர். ஸோ இவருடைய கொலைக்கு காரணமாக இருந்த அதிகாரிகளை கொல்லணும் அப்படிங்கிறதுல மிக தவறாக கருதப்பட்டு இவர் பகத்சிங்கை வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப இன்னசென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தவறாக இவரை வந்து தூக்கிலிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இப்போ எப்படி தான் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா, இவர் வந்து அப்போது நடந்த சுதந்திர போராட்டத்தில் வந்து உயிர் விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே ஒரு புது நியூஸாக இருந்திருக்கலாம். கண்டிப்பாக இது புது நியூஸாக இருந்திருக்காது, வரலாற்று நியூஸ் தான். ஸோ இந்த செய்திக்கு, இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? அதாவது தமிழ்நாடு காவலர் அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Edwin the Britto Thanjavur, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Maran Manali, Mylai Pattabi Mylapore, Jothilakshmi Ariyalur, Alphonse Moses Pondicherry. உங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா எழும்பூர் அப்படிங்கிறது தான் சரியான பதில். நம்ம சென்னையில் இருக்க எக்மோர் தான் வந்து பார்த்திங்கன்னா காவலர் அருங்காட்சியகம் இருக்கிற இடம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, சென்னை தமிழ்நாடு காவல் அருங்காட்சியகம், அதாவது தமிழ்நாடு போலீஸ் மியூசியம் சென்னை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் சென்னையின் எழும்பூர் பாந்தியன் சாலையில் அமைந்துள்ள ஒரு காவல்துறை அருங்காட்சியகமாகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் வந்து இதை நிறுவியிருக்கிறாங்க.
இந்தோ சாரனிக் கட்டடக்கலையில் கட்டப்பட்ட பழைய காவல் ஆணையரக அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடமானது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரம் சதுர அடிப்பரப்பளவில் இரண்டு தளங்களாக அமைக்கப்பட்டுள்ளது. இதில் தரைத்தளத்தில் தமிழ்நாடு காவல்துறைகளை சார்ந்த ஏராளமான பொருட்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடுக்கு பெருமையாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பல சாதனைகள் புரிஞ்ச காவலர்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும், அதுக்கப்புறம் அருங்காட்சியகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கிற எழும்பூரில் வந்து இந்த அருங்காட்சியகம் இருக்குது. ஸோ வாய்ப்புகள் கிடைச்ச எல்லாருக்குமே வந்து சென்னையை பார்க்கணும்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஸோ சென்னையை பார்க்கணுன்னு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எழும்பூர் மியூசியத்தையும் போலீஸ் மியூசியத்தையும் பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி சென்னையில் இருக்கவங்களுக்கும் ஒரு வாய்ப்புகள் கிடைச்சா நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு தெரிஞ்ச இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Santhome beach, Marina beach, mall, இதுதான் நம்ம போகிற இடம். ஸோ வாய்ப்புகள் கிடைச்சா உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுது இந்த மியூசியத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா வந்து இந்த அருங்காட்சியகம் மிக அழகான அருங்காட்சியகம்னு சொல்கிறாங்க. ஸோ வாய்ப்புகள் கிடைச்சா போய் பார்த்துட்டு வாங்க. இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்டிருந்த ஒரு சயின்டிஃபிக் கொஸ்டின் என்ன அப்படின்னா, அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள ஒரே அலோகம் எது? அதாவது அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் உள்ள ஒரே அலோகம் எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான ஆன்சர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தாலும் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Edwin the Britto Thanjavur, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ganapathi Tailor Ammapettai, Maran Manali, Mylai Pattabi Mylapore, Jothilakshmi Ariyalur, Alphonse Moses Pondicherry. இவங்க எல்லாருமே வந்து மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் அது என்ன அலோகம் அப்படின்னா புரோமின் அப்படிங்கிறதா அந்த அலோகத்தினுடைய பெயர். ஏன்னா இந்த புரோமின் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரையக்கூடிய ஒரு அலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளீச் என்ற ஒரு வாசனை வந்து இந்த அலோகத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த அலோகத்துடைய நிறம் வந்துன்னா பழுப்பு சிவப்பு நிறத்தை இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு அலோகம் தான், உலோகம் கிடையாது, அலோகம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இது ஒரு கொஞ்சம் சயின்டிஃபிக்கான கொஸ்டின் தான். இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு படங்கள் வச்சு அந்த படங்களுக்கு சரியான பழமொழி என்ன அப்படிங்கிறதான் கண்டுபிடிக்கிறது நம்ம எப்போதுமே வந்து இப்போ பார்த்துட்ருக்கிறது தான். ஸோ அதுபோல் பார்த்தோன்னா போன எபிசோடில் ரெண்டு படங்கள் வச்சுருந்தோம். அந்த படங்களுக்கு யார் யாரெல்லாம் சரியான பழமொழி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Roche Cuddalore, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Mylai Pattabi Mylapore, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து அந்த படங்களுக்கு சரியான ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க. அந்த பழமொழி என்ன அப்படின்னா, அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அதாவது அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிங்கிறதா வந்து சரியான பதில். இதுக்கு பொருள் எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அடி எனப்படும், அதாவது இறைவனின் திரு அடியில் சரண் புகுபவர்களுக்கு அந்த இறைவன் உதவுவது போல அவனின் சொந்த அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் என்பதே உண்மையான பொருள். அதாவது எப்படின்னா, நம்ம எப்போ கடவுளை நாடி போகிறோமோ, கடவுளை நாடி அவருடைய சன்னதியில் உட்காந்துருக்கும் பொழுது கடவுள் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். அந்த உதவியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த அண்ணன் தம்பி கூட செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதான் வந்து அதுக்கு சரியான பொருள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரங்களில் அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்னா, பொல குழந்தைகளை வந்து வளர்க்கணுன்னா அவங்கள அடித்து தான் வளர்க்கணும், அடிக்கும் பொழுது அவங்க வந்து நல்லா வளருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா அடித்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழமொழி வந்து ஒரு தப்பான உதாரணமாக கொண்டு வரப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அடித்தா தான் பிள்ளைங்க திருந்துவாங்க, அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிங்கிறது ஒரு தவறான விளக்கமாக வந்திருக்கு. உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா வந்து, எப்போ நம்ம கடவுள்கிட்ட போய் இறைவன்கிட்ட போய் இறைவன் இறைவனோட சன்னதியில் நீ தான் எனக்கு கதி அப்படின்னு உட்காடுறோமோ அப்போ வந்து கடவுள் நிச்சயமாக நமக்கு உதவுவார் அப்படிங்கிறதான் வந்து இந்த பழமொழிக்கான சரியான விளக்கம். ஸோ இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இது ஒரு புது விளக்கம் தான். ஏன்னா வந்து நம்ம கேட்டிருந்த பழமொழி எல்லாமே வந்து பல தவறான முன் உதாரணங்களை தான் வச்சுட்டு இருந்திருக்கிறோம். இந்த பழமொழிக்கு சரியான விளக்கமும் அந்த பழமொழியை கண்டுபிடித்த அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். ஸோ அடுத்த பகுதியில் என்ன அப்படின்னா, ஒரு படம் இருக்கும். அந்த படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ போன எபிசோடில் ஒருத்தருடைய படம் இருந்தது. அந்த படத்தை யாரெல்லாம் இவர் யாருன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Rose Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Maran Manali, Mylai Pattabi Mylapore, Jothilakshmi Ariyalur. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. அந்த படத்தில் இருக்கிறவர் யார் அப்படின்னா ஆனந்தகுமார் அப்படிங்கிறது தான் அந்த படத்தில் இருக்கிறவர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு கணித கல்வியாளர், அதாவது ஒரு கணித மேதை அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் முப்பது திட்டத்திற்காக மிகவும் பிரபலமானவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பீகாரில் வந்து பாட்னாவில் இந்த இதை தொடங்குறாரு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇஇ மெயின், அப்புறம் ஜேஇ அட்வான்ஸ்டு, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான பின்தங்கி இருக்கிற மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் வந்து ரொம்ப பெ பெயர் பெற்றவர், ரொம்ப புகழ் வாய்ந்தவர். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஜேஇ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து யார் யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறாங்களோ அந்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் ரொம்ப எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம் மற்றும் கல்வித்துறையில் இவர் ஆற்றிய பங்களிப்புக்காக இந்திய அரசாங்கத்தால் நாட்டின் நான்காவது உயரிய சிவிலியன் விருதான பத்மஸ்ரீ விருதை வந்து இவருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இவரை யாருன்னு சொல்லி அடையாளம் கண்டுபிடித்த அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்த பகுதியில் வந்து நம்ம எப்போதுமே பார்க்குறதான் ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது போன எபிசோடில் கேட்ட அந்த ஒரு புதிர் என்ன அப்படின்னா, ஓயாமல் இறையும் இயந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்தும் அல்ல, அது என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது ஓயாமல் இறையும் இயந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்தும் அல்ல அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ அந்த விடுகதைக்கு புதிருக்கு யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Rose Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Maran Manali, Mylai Pattabi Mylapore, Alphonse Moses Pondicherry. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா கடல். கடல் தான் வந்து மிகச் சரியான பதில். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கடல் வந்து எப்போதுமே இறைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஆனால் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனால் அது இயந்திரம் கிடையாது. அதில் உருண்டோடி வரும், அதாவது கடல் அலைகள் வந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் அது பந்து மல்ல அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கடல் தான் வந்து மிகச் சரியான பதில். ஸோ இந்த விடுகதைக்கு புதிருக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாங்க நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி பகுதியில் நம்ம கேட்ட கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானின் பதினான்காவது அதிபராக பதவியேற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதாவது பாகிஸ்தானின் பதினான்காவது அதிபராக பதவியேற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம் வாங்க. Gnanaselvi Benedict Trichy, Mary Cecilia Rose Cuddalore, Edwin D'Britto Thanjavur, Ambika Madipakkam, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Pramila Tamilselvan Mogappair, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Maran Manali, Mylai Pattabi Mylapore, Jothilakshmi Ariyalur, Alphonse Moses Pondicherry. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா ஆசிஃப் அலி சர்தாரி அப்படிங்கிறதா மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னா ஆசிஃப் அலி சர்தாரி இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுடைய பதினான்காவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஸோ இப்படி பார்க்கும் பொழுது இது ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதில் கூறிய அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஸோ வாங்க அதுக்கு முன்னாடி நம்முடைய நெக்ஸ்ட் எபிசோடுக்கான கேள்வி பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கோர் போர்டை பார்த்துடலாம்.
நம்ம ஸ்கோர் போர்டில் எல்லாருமே எப்போ டாப்பாக இருக்கிறவங்க யார் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, Gnanaselvi Benedict Trichy, Ambika Madipakkam, Mary Cecilia Roche Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ravimani Ashok Nagar, Revathi K K Nagar, Edwin de Britto Thanjavur, Pramila Tamilselvan Mogappair, Alphonse Moses Pondicherry, Kanagaraj Guduvancheri, Ganapathi tailor Ammapettai, Maran Manali, Mylai Pattabi Mylapore. இவங்க எல்லாருமே வந்து நம்முடைய ஸ்கோர் போர்டில் டாப்பில் இருக்க டாப் ஸ்கோரர்ஸு. ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ரேடியோ வெரிதாஸ் தமிழ் பணி சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இன்னும் அதிகமாக இவங்க விளையாடணும், இன்னும் அதிகமாக ஸ்கோர் போர்டை கொண்டு வரணும் அப்படின்னு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாங்க நம்ம அடுத்த எபிசோடுக்கான என்னென்ன கொஸ்டின் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அடுத்த எபிசோடுக்கான முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவில் எந்த விலங்கு பால் மிகவும் விலை உயர்ந்தது? அதாவது இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விலங்கோட பால் வந்து மிகவும் விலை உயர்ந்தது? ஸோ நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். நம்ம இதுவாக இந்த பா இந்த விலங்கோட பாலா அப்படின்னு கூட நம்ம யோசிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ நிறைய பேர் வந்து அந்த பாலை குடிக்க கூட மாட்டோம். ஆனால் இந்த பாலெல்லாம் குடிப்பாங்களா அப்படிங்கிறதுக்கு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த விலங்கோட பால் தான் வந்து ரொம்ப காஸ்ட்லியான பால். ஸோ நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம் அது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். க்ளூ இருக்குது, க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க. ஒரு சிலருக்கு கேட்ட உடனே தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் வந்து க்ளூவை பார்த்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அது என்ன விலங்கு அப்படின்னு கண்டுபிடிங்க. ஸோ அடுத்த எபிசோடுக்கான நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் போது ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட இளைய சுதந்திர போராட்ட வீரர் யார்? அதை நான் திரும்ப சொல்கிறேன். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தின் போது ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட இளைய, அதாவது ரொம்ப சின்ன வயசான சுதந்திர போராட்ட வீரர் யார்? ஸோ நிறைய பேருக்கு ஹிஸ்ட்ரி படிச்சிருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்முடைய நாட்டுடைய வரலாறு தெரிஞ்சவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிங்க.
அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தாய்லாந்து நாட்டின் தேசிய புத்தகம் எது? அதாவது தாய்லாந்து நாட்டின் தேசிய புத்தகம் எது அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஸோ நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை தான். அதுக்காக தான் என்ன பண்ணுறோம், க்ளூ இருக்குது. அந்த க்ளூவை பார்த்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ க்ளூவை பாருங்கள், அந்த என்ன பதில் அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் மிஷின் யூஸ் பண்ணுவோம். ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் மிஷின் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் தெருவுக்கு தெரு வந்து பார்த்திங்கன்னா மூளைக்கு மூளை வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் மிஷின் இருக்குது. என்ன ஒரு எமர்ஜென்சி பர்பஸ் அப்படின்னாலும் உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏடிஎம்மில் போவோம். இல்லை அப்படின்னா இப்போ எல்லாம் நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பேடிஎம், கூகுள் பே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஸும் வந்துருக்கு. ஸோ இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தெரு இடங்களையுமே இருந்திருக்கு. ஸோ ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு நாட்டில் வந்து ஏடிஎம் இயந்திரமே பயன்படுத்தப்படவில்லை. அதாவது எந்த நாட்டில் ஏடிஎம் பயன்படுத்தப்படவில்லை, இதுதான் வந்து கொஸ்டின். ஸோ தெரிஞ்சிருந்தது அப்படின்னா உடனே பதில் சொல்லுங்கள். தெரியல அப்படின்னா அந்த க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து கண்டுபிடிங்க அது எந்த நாடு அப்படின்னு. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏடிஎம்மே பயன்படுத்தப்படாத நாடு இதுதான். ஸோ அது எந்த நாடு? ஸோ நம்முடைய அடுத்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா படம் பார்த்து அதுக்கு சரியான பழமொழி சொல்கிறது தான். ஸோ இரண்டு படங்கள் இருக்குது. இந்த படங்களை பார்த்து அதுக்கு என்ன சரியான பழமொழி அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் படத்தை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க. அந்த பழ படத்தை பார்த்து அது என்ன சரியான பழமொழி அப்படிங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ உங்களுக்கான படங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நல்லா பாருங்கள், அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு சொல்லுங்கள்.
ஸோ நம்முடைய வாங்க விளையாடும் நிகழ்ச்சியில் அடுத்த பகுதி என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ வந்து ஒரு படம் இருக்குது. இவர் யாருன்னா ஒரு மிகச்சிறந்த கிரிக்கெட்டர் தான். ஸோ நானே ஒரு க்ளூ சொல்லிட்டேன், இவர் கிரிக்கெட்டர் தான், ஒரு மிகச்சிறந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் யார் அப்படிங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். நான் வந்து க்ளூவும் கொடுத்துட்டேன், அவர் ஒரு கிரிக்கெட்டர் தான், மிகச்சிறந்த விளையாட்டு வீரர். ஸோ அவர் யாருன்னு சொல்லிட்டேன். அவர் யார், அவருடைய பேர் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். ஸோ க்ளூ இருக்குது, படமே இருக்குது, அவர் யாருன்னு கண்டுபிடிங்க. ஸோ நம்முடைய அடுத்த பகுதி என்ன அப்படின்னா ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர் தான். ஸோ அந்த விடுகதை என்ன அப்படின்னா, நீலவாழ் குதிரையின் வால் ஓட ஓட குறையும் அது என்ன? அதாவது நீலவால் குதிரையின் வால் ஓட ஓட குறையும் அது என்ன? ஸோ நிறைய இடங்களில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நானும் ஒரு க்ளூ கொடுத்துருப்பேன். நம்ம எல்லா இடத்துலையுமே இருக்கோம், அவங்க இல்லாமல் வந்து நம்முடைய வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது என்ன ஆன்சர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ திரும்ப சொல்கிறேன், நீலவால் குதிரையின் வால் ஓட ஓட குறையும் அது என்ன? ஸோ ரொம்ப சிம்பிள் தான், எல்லார் வீட்லேயுமே இருந்திருக்கும், எல்லாருமே பயன்படுத்தியிருப்போம். அது என்ன கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னா கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி உடனே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய பதில்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஸோ நிறைய பேருக்கு இந்த விடுகதை தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்துச்சுன்னா உடனே அனுப்புங்க. வாங்க நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி நம்முடைய நிகழ்ச்சியுடைய கடைசி பகுதி என்ன அப்படின்னா ஒரு பொதுவான அறிவு கேள்வி, ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான். ஸோ அது என்ன கொஸ்டின் அப்படின்னா, குதிரையேற்ற போட்டி விளையாட்டில் அர்ஜுனா விருது பெற்ற முதல் இந்திய பெண்மணி யார்? அதாவது என்ன அப்படின்னா, குதிரையேற்ற போட்டியில் அர்ஜுனா விருது பெற்ற முதல் இந்திய பெண்மணி யார்? ஸோ அதுதான் வந்து உங்களுக்கான கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னா உடனே எங்களுக்கு அனுப்புங்க. இல்லை அப்படின்னாலும் டைம் எடுத்துக்கங்க. டைம் எடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே தான். ஏற்கனவே சொன்னது போல் உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாமே வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே அனுப்புங்க. ஸோ போன எபிசோடில் மிகச்சிறப்பாக ஸ்கோர் போர்டு பண்ண எல்லாருக்குமே வந்து நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இன்னும் அதிகமாக வாங்க விளையாடலாம், உங்களுடைய அறிவையும் நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.